மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவூற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு வேரிமயிர் பொங்க பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா, போதருமா போலே நீ பூவை பூவண்ணா, போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவும் கோவில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோ ரெம்பாவாய். சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோ ரெம்பாவாய். ஆ ஆ.
நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் தனது பக்தன் வேண்டிக் கொண்டதும் சிங்கமாக அவதரித்த அந்த நரசிம்ம ஹரியைப் போல எழுந்து வந்து எங்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று இந்த பாசுரத்தால் கண்ணனை வேண்டுகிறாள். இந்த பாசுரத்தை சிங்கப்பாட்டு என்றும் அழைப்பார்கள். மென்மையான உணர்வுடைய பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட பெண் பிள்ளையாகிய ஆண்டாள் காட்டுப்பகுதியில் அச்சம் தரக்கூடிய இத்தகைய ஒரு காட்சியை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதால் இந்த பாசுரத்தை சிலர் கனமான பாசுரம் என்றும் கூறுவர்.
பாசுரம்-23. மழைக்காலம். காட்டில் மலையில் ஒரு குகை. அங்கு காலம் மறந்து தூங்குகிறது ஒரு சிங்கம். அது தானாக உணர்ந்து எழுகிறது. கண்களில் தீப்பொறி பறக்க விழிக்கிறது. தனது பிடரியை சிலிர்த்துக் கொள்கிறது. இப்படியும் அப்படியுமாக நடக்கிறது. சோம்பல் முறித்துக் கொள்கிறது. பெருமையுடன் நிமிர்கிறது. பெரும் கர்ஜனை செய்து கொண்டு குகையை விட்டு வெளியேறி வேட்டைக்கு புறப்படுகிறது. ஆஹா, காயாம்பூ நிறத்தவனான கண்ணனே, நரசிம்மமாக அவதரித்த நாராயணனே, நீயும் அந்த சிங்கத்தை போன்று வீர நடையுடன் இங்கே எழுந்தருள வேண்டும். நாங்கள் உன் தரிசனம் காண வந்து நிற்கின்றோம். நீ உன் கோவிலில் எழுந்தருளி உன் அழகான சிறந்த உயரிய சிங்காசனத்தில் வந்து அமர்ந்து எங்களை கனிவோடு விசாரித்து எங்களின் வேண்டுதல்களை கேட்டு ஆராய்ந்து அருள் புரிய வேண்டும் என்று இந்த பாசுரத்தால் நீயே எங்கள் உள்ளங்களை ஆராய்ந்து எங்களுக்கு வேண்டிய அருளை செய்வாய் என்று கண்ணனை வேண்டுகிறாள் ஆண்டாள்.